பூமி படைத்திருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினா, தேடி ரட்சிக்க பிதா அனுப்பிடவே ஓடி வந்தேன் மானிடனாய். தேடி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் சொல்லப்பட்ட இந்த வசனம் தேவனுடைய நான்கு குணாதிசயங்களை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. முதலாவது தேவனுடைய முன்னறிவு, இரண்டாவது தேவனுடைய பூரண அன்பு, மூன்றாவது தேவனுடைய மதிப்பீட்டு முறை, நான்காவது தேவனுடைய காப்பாற்றும் தன்மையாகும். பரிசுத்த வேதாகமம் கூறும் இந்த ரட்சிப்பு அல்லது பாதுகாப்பு உங்களுக்கு வேண்டாமா? அமெரிக்க ஜனாதிபதி இந்தியாவுக்கு கடைசியாக வந்தபோது இந்தியாவின் சார்பாக அவருக்கு மூன்றடுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. இதிலும் மேலான பாதுகாப்பு தரப்பட வேண்டும் என்று அமெரிக்க ஜனங்கள் விரும்பினார்கள். எவ்வளவுதான் பாதுகாப்பு இருந்தாலும் பல அமெரிக்க ஜனாதிபதிகள் தங்கள் தேசத்தில் கொல்லப்பட்டுள்ளதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் தேவன் அளிக்கும் பாதுகாப்பு இந்த பூவுலக வாழ்விற்கான பாதுகாப்பு மட்டுமல்ல, இதன் பின்னர் உள்ள விண்ணுலக வாழ்விற்கும் உண்டான பாதுகாப்பாகும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்து நமக்கு பிராயச்சித்த பலியாக அவர் மாறியிருக்கிறார். அவர் மேல், அவருடைய பலியின் மேல், அவருடைய உயிர்த்தெழுதலின் மேல் விசுவாசம் வைக்கிறவர்கள் அவருடைய சிந்தப்பட்ட இரத்தத்தின் மகிமையினால் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வார்கள். அவரில், அவருடைய பலிமரணத்தில் நீங்களும் விசுவாசம் வைத்து இந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்போது உங்களுக்கு தேவனுடைய இந்த பாதுகாப்பு கிடைக்கிறது. நீங்களும் இந்த பாதுகாப்பை பெற்று அனுபவிக்க வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. நன்றி. ஆமேன்.